அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்பு. வரலட்சுமியை நாம் நம்முடைய இல்லத்திலே வரவேற்கக்கூடிய நோன்பு. நாம் எல்லாம் லட்சுமியை தேடி போறோம். ஆனா அந்த மகாலட்சுமி தாயாரே ஒரு நாள் நான் உங்க வீட்டுக்கு வரட்டா அப்படின்னு சொல்லி நம்முடைய வீட்டுக்கு வருகின்ற ஒரு நாள் இருக்கு அப்படின்னு சொன்னா, இது இந்த ஆவணி மாத பௌர்ணமிக்கு முன்னாடி வரக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமை இருக்குது இல்லையா, இந்த நாள் தான் வரலட்சுமி விரதம். மகாலட்சுமியை நினைச்சு ஒரு விரதம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இருக்கலாம். அன்னைக்கு என்ன விசேஷம்னா, அன்னைக்கு ஆடி வெள்ளிக்கிழமை பல திருக்கோயில்களிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான இந்த பிரகார வலம் நடக்கும், கண்ணாடி சேவை நடக்கும். ஆண்டாள் கோயில்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான விசேஷமான திருமஞ்சனங்கள் எல்லாம் பிராட்டிக்கு நடக்கும். தனி கோயில் நாச்சியார் இருக்கிற இடத்துலலாம் ஆடி வெள்ளி என்பது ரொம்ப அமர்க்களமா நடந்துகிட்டு இருக்கும். அந்த ஆடி வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வருது ஒரு விசேஷம் வரலட்சுமி விரதம். அடுத்தது திருவோணம். மகாலட்சுமி, அதாவது லட்சுமிக்குரிய இந்த வரலட்சுமி நோன்பு நாள்னு சொன்னா மகாவிஷ்ணுக்குரிய திருவோணமும் வந்துருது. திருவோணம்ங்கிறது சாதாரணமான விஷயமா? திருவோண விரதம், திருவோணத்தான் உலகாளும் என்பார்களே என்னட்டு அப்படிப்பட்ட திருவோணமும் வந்துருது. அப்ப ரெண்டும் ஜாயிண்டா இருக்கலாம். வரலட்சுமி விரதம், திருவோண விரதம், மகாவிஷ்ணு மகாலட்சுமி ரெண்டு பேருக்குங்கான ஒரு விரதத்தை அன்னைக்கு இருக்கலாம். அது மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு விசேஷமா அன்னைக்கு இருக்கு. ஆளவந்தாரனுடைய திருநட்சத்திரம். ஆளவந்தாரனுடைய அந்த சாத்து முறை இருக்குது இல்லையா, ஆளவந்தார் இந்த சது ஸ்லோகின்னுட்டு நாலு ஸ்லோகங்களாலே அப்படியே அற்புதமா பிராட்டியினுடைய வைபவத்தை அவர் பாடுகின்றார். அப்படி ஆளவந்தாரனுடைய சாத்து முறையும் அன்னைக்கு வருது. இப்படி சகல விதத்துல பார்த்தா ஒரு பக்கம் வெள்ளிக்கிழமை, ஒரு பக்கம் வரலட்சுமி நோன்பு, ஒரு பக்கம் ஆடி வெள்ளி, ஒரு பக்கம் திருவோண விரதம், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆளவந்தாரனுடைய சாத்து முறை, இப்படி எல்லாம் சேர்ந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் என்ன நாள்? இந்த நாள். இந்த மகாலட்சுமி பத்தி நம்ம சொல்லவே வேண்டியதில்லை. வேதத்திலேயே மிகச்சிறந்த வேதம் புருஷ சூக்தம். அது எம்பெருமானுக்கு வந்து மகாலட்சுமி, பூமி தேவி, நீலாதேவி இவர்களெல்லாம் பத்தினியாக உள்ளனர் அப்படின்னுட்டு கூறுது. இதனை நம்மாழ்வார் குழற்கோவலர் மடப்பாவையும் மண்மகளும் திருவும் அப்படின்னுட்டு ரொம்ப அழகா சொல்றார். இந்த பெரிய பிராட்டியார் திருமாலுக்கு சம்பத்து சொத்து இல்லாட்டி போனா அவர் வெறும் மால் தான், இவர் திருமால். அந்த சம்பத்து விளையும் இடம்தான் இந்த பூமி. அதனால் இருவரையும் பகவானுக்கு ஞானம் ஆனந்தம். யாரு? பூமி பிராட்டி ஆனந்தம் ஞானம், மகாலட்சுமி தாயார் ஞானம் முதலிய குணங்களைப் போல அவர்கள் சொரூபக நிரூபக பூதையாக இருப்பவள். விஷ்ணு பத்னின்னுட்டு அந்த மகாலட்சுமிக்கு பேர். அதாவது சர்வேஸ்வரனை கண் காட்டுவாளாம், இந்த இடத்துல போய் நீங்க செய்யணும் அப்படின்னுட்டு. மகாலட்சுமியினுடைய கண் எங்க போதோ அங்க பகவானுடைய கண் போய் அந்த காரியத்தை புரிஞ்சுக்கிட்டு முடிச்சிடுவாராம்.
அதே மாதிரி பத்னிங்கிற சொல்லுக்கு என்ன பொருள் என்று சொன்னால், பிரஜைகளை, அதாவது நம்ம எல்லாம் பகவானிடத்திலே அழைத்து செல்பவர், புருஷகாரம் செய்பவர் அப்படின்னுட்டு அர்த்தம். இந்த பிராட்டிக்கு ஸ்ரீ அப்படின்னுட்டு பேர். அந்த ஸ்ரீ என்கிற சப்தத்துக்கு நான்கு விதமான பொருள்கள் பெரியவர்கள் சொல்கிறார்கள். அதாவது பெருமாளை தவிர எல்லாராலும் சேவிக்கப்படுபவள், எல்லாம் அவள் காலில் போய் விழணும். எல்லாத்துக்கும் சமஸ்த குணமும் அவளுடைய திருவடியிலே தஞ்சமடைந்திருக்கிறது. எல்லா நேரத்திலும் அகலகில்லேன் இறையும் என்று கொஞ்சம் கூட ஒரு விட்டுவிடாமல் எம்பெருமானையே பற்றி இருப்பவள். எம்பெருமானுடைய சுவாதந்திரியத்தை கண்டும் சேதனனுடைய அபராதத்தை கண்டும் நம்ம செய்கிற பிழைகளை கண்டும் சீ இவனை விட்டுட்டு போயிடணும்னுட்டு விடாம, ஒரு குழந்தை தப்பு செஞ்சாலும் அந்த குழந்தையை பிடிச்சுக்கிட்டு போறா இல்லையா, அப்படி இருப்பவள். அடியார் விண்ணப்பங்களை செவி சாய்ப்பவள், பேறு தருபவள். சமயம் பார்த்து இவன் நம் பிள்ளை, நமக்கு இவனுக்கு வேண்டியதையெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டும் என்று எம்பெருமானிடத்திலே எடுத்துரைப்பவள். இப்படிப்பட்ட அந்த பிராட்டி நம்ம வீட்டை தேடி வருகின்ற ஒரு விரதம் தான். என்ன விரதம்? இந்த வரலட்சுமி நோன்புங்கிறது. வரலட்சுமி நோன்பு அன்று நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, என்ன பண்ணணும்? காலையில நல்லா வீட்டை சுத்தப்படுத்தி முத நாளே இந்த மாக்கோலமிட்டு பூஜைக்கான இடத்தையெல்லாம் பசுஞ்சாணத்தாலே மெழுகி குத்து விளக்கு ஏற்றி வைத்து அஞ்சு முகங்களும் அன்று எரிய வேண்டும். வீட்டுல எத்தனை விளக்குகள் ஏற்ற முடியுமோ அத்தனை விளக்குகள் ஏற்ற வேண்டும். என்றால் இந்த விளக்கு தான் முதலாழ்வார்கள் ஏற்றுகிறார்கள். உடனே மகாலட்சுமி வந்துடுறா. இவர் அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாகன்னுட்டு ஒரு விளக்கு ஏத்துறாரு. இவர் வையம் தகழியா வார்கடலே நெய்யாகன்னுட்டு ஒரு விளக்கு ஏத்துறாரு. ரெண்டு விளக்கின் ஒளியிலே முதல்ல என்ன தெரியுது? திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன். அப்ப விளக்கு ஏத்தி வச்சாலே மகாலட்சுமி பிரசன்னமாகி விடுவாள் என்பது ரொம்ப சின்சியரா இந்த ஐந்து முக குத்து விளக்கை ஏற்ற வேண்டும். ஒரு கலசத்திலே வாசனை திரவியங்கள் எல்லாம் கலந்து நல்ல பரிமளங்கள் எல்லாம் போட்டு மாவிலை கொத்து வைத்து மகாலட்சுமியினுடைய படத்தை வைக்கலாம். இல்ல தேங்காயில மகாலட்சுமி படத்தை வச்சு அதை நல்ல பூக்களாலே அலங்காரம் பண்ணி பட்டாடைகளை எல்லாம் சுத்தி உங்களால எவ்வளவு முடியுமோ மகாலட்சுமிக்கு அலங்காரம் பண்றதுக்கு அப்படி அலங்காரம் பண்ணி ஒரு பீடத்தை போட்டு அந்த பீடத்து மேல வாழைய வாழை இலை வச்சு வாழை இலை மேல வந்து நீங்க அரிசியை பரப்பி நெல்லு பரப்பி நெல்லுக்கு மேல இன்னொரு வாழை இலை போட்டு அரிசியை பரப்பலாம், இல்லை நேரடியா வைக்கலாம். ஒரு தாம்பாளத்தட்டிலே இந்த கலசத்தை வைத்து நீங்கள் பூஜிக்க வேண்டும். அந்த பூஜிக்கின்ற பொழுது நல்ல நறுமணமிக்க மலர்களாலே இந்த அர்ச்சனையை செய்ய வேண்டும், நாமாவளியை சொல்ல வேண்டும். இந்த நாமாவளியெல்லாம் கீழே கொடுத்துருக்குறோம், அந்த லிங்க்ல இருக்கு.
வரலட்சுமியை எப்படி வரவேற்க வேண்டும், முதல் நாளே எப்படி வரவேற்க வேண்டும். வீட்டுக்கு வெளியில வந்து அந்த வாசப்படிக்கு அந்தாண்ட மகாலட்சுமி வச்சு வரவேண்டும் வரவேண்டும் தாயே என்று ரொம்ப கையை கட்டி அவளை வரவேற்று பூஜை அறையில கொண்டு போய் வச்சு ஏதோ ஒரு பாயசமோ பாலோ வச்சு நீங்க நிவேதனம் பண்ணணும். அடுத்த நாள் காலையில இதே மாதிரி ஒண்ணு செய்யணும். அன்றைக்கு விரதம் இருந்து மத்தியானம் பலவிதமான இனிப்புகளையும் பண்டங்களையும் நல்ல சுவையான நிவேதனங்களையும் படைத்து சக்கரை பொங்கல், மற்ற மற்ற பணியாரங்கள், வடை, இந்த மாதிரி இருக்குது இல்லையா, இதெல்லாம் யதாசக்தி நம்ம செஞ்சு படைச்சி பாயசம் வச்சு எல்லாம் படைச்சி நல்ல புதுசா அவளுக்கு வேண்டிய புடவை, ரவிக்கை, மங்கள பொருள்கள், வளையல் எல்லாத்தையும் வச்சு படைக்கணும். படைச்சி அஷ்டோத்திரங்களாலே அவளை பூஜித்து நல்ல அருமையான பாசுரங்களை எல்லாம் பாடி லக்ஷ்மிக்கான மந்திரங்களை எல்லாம் சொல்லி வணங்கி அவளுக்கு தீபாராதனை எல்லாம் காண்பித்து அதுக்கப்புறம் அந்த நோன்பு சரடு, இந்த ஒன்பது இழைகளால நோன்பு சரடு, அந்த நோன்பு சரடை வச்சு படைச்சி அந்த பூஜையெல்லாம் முடிச்ச பிறகு இந்த நோன்பு சரடை கட்டிக்கணும். மகிழ்ச்சியா எல்லாம் குடும்பத்தோட குதூகலமா ஆனந்தமே வடிவெடுத்தவள் மகாலட்சுமி. அதனால மகாலட்சுமியை வந்து ஆனந்தமா வரவேற்கும். அப்படி வரவேற்று சுமங்கலி பூஜை பண்ணி வர்ற ஒரு சுமங்கலிக்கு இந்த ஜாக்கெட் பிட்டோ இல்லை வேற மங்கள பொருள்களோ கொடுத்து அவர்களுக்கு சாப்பாடு போட்டு அவர்களுக்கு தட்சணை கொடுத்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும். பெரியவர்களிடத்திலே ஆசீர்வாதத்தை பெற வேண்டும். அப்புறம் அந்த நோன்பு சரட்டை எடுத்து பெண்கள் வலது கையில கட்டிக்கலாம், கணவரை கொடுத்து கட்ட சொல்லலாம், இல்லை மூத்த சுமங்கலிகள் இருந்தால் அவர்கள் மூலமாக கட்டி கொள்ளலாம். கல்யாணமாகாத பெண்களாக இருந்தால் அவர்களும் இந்த நோன்பு சரடை அணிந்து கொண்டால் ரொம்ப சீக்கிரமா அவர்களுக்கு நல்ல இடத்திலே திருமண பாக்கியம் கிடைக்கும். அப்படிப்பட்ட மகாலட்சுமி அன்னைக்கு சாயங்காலமும் ஒரு பூஜை பண்ணி அடுத்த நாள் யதாஸ்தானம், அடுத்த நாள் யதாஸ்தானம் பண்ணும்போது மறுபடியும் ஒரு தீபாராதனை காண்பித்து ஒரு நாள் முழுக்க எங்க வீட்டுல தங்கினியே மகாலட்சுமி தாயே அப்படி என்று அவளுக்கு நன்றி தெரிவித்து ஒரு சுலோகத்தை சொல்லி நல்ல முறையில ஆரத்தி காண்பித்து அவளை யதாஸ்தானம் செய்ய வேண்டும். அந்த தண்ணீரை நீங்கள் தீர்த்தம் புரோட்சணம் பண்ணிக்கலாம், குளிக்கும் போது சேர்த்து குளிக்கலாம். அப்படி இல்லாட்டி கால் பட படாத இடத்துல சேர்த்துடலாம், இல்லை ஓடுற தண்ணியில சேர்த்துடலாம். இப்படி சேர்த்து இந்த மகாலட்சுமியினுடைய பூஜையை வரலட்சுமி நோன்பாக நீங்கள் எல்லாம் கடைபிடித்தால் அந்த மகாலட்சுமியினுடைய வற்றாத நல்லருள் உங்களுக்கு தட்டாமல் கிடைக்கும்.